பர்சனல் கடிதம் ஏதுமில்லை. ஆ, அதோ ஒரு கடிதம், ஒரே ஒரு கடிதம். ஒரு மாதம் டூர் முடித்து இன்றுதான் வீடு வந்து கடிதங்களை பார்க்கிறேன். நெட்டில் குவிந்து கிடந்த மெயில்களை பார்த்து அழிக்க வேண்டியவற்றை அழித்தேன். பாதி குப்பைகள். இந்த ஆஃபர் அந்த ஆஃபர் என்று பொய் செய்திகள். வர வர கம்ப்யூட்டரும் நிறைய பொய் சொல்ல ஆரம்பித்து விட்டது. பர்சனல் கடிதத்தில் அனுப்புனர் முகவரியை பார்த்தபோது மனம் திடுக்கிட்டது. ஆசிரமத்திலிருந்து வந்த அந்த கடிதத்தை பிரித்தேன். கடிதம் சொன்ன செய்தி இதுதான். என் பாட்டி தான் தங்கியிருந்த ஆசிரமத்திலேயே காலமாகி போனாள். பல முறை என் விலாசத்துக்கு செய்தி அனுப்பியும் பதில் வராத காரணத்தால் ஆசிரம அங்கத்தினர்களே பாட்டியை அவர்கள் விதிமுறைப்படி அடக்கம் செய்து விட்டார்கள். இதுதான் செய்தி. பாட்டி, என் பாட்டி, எப்பேற்பட்ட வித்தகி! சாகும் அந்த கடைசி நொடி வரை யாரையும் சார்ந்து இல்லாமல் தன்னன் தனியாக நின்று பயணித்து மறைந்து போய்விட்டாள். என் தாத்தா இறந்தபோது சம்பிரதாயத்திற்காக பத்து நாட்களுக்குள் மகள் வீட்டிற்கு வரவேண்டும் என்பதற்காக இந்த பத்து நாட்களில் அவள் சுமங்கலி என்பது சாஸ்திரமாம். என் தாய் எங்கள் வீட்டிற்கு பாட்டியை அழைத்து வந்தாள். அப்பொழுது நான் சிறியவன், நன்றாக நினைவிருக்கிறது. பாட்டி, இனிமே நீ இங்கேயே இருந்துட, தாத்தாவோ போயிட்டார், ஊர்ல யார் இருக்காங்க என்றேன் நான். பாட்டி சிரித்தாள். அன்று இரவு என் தகப்பனார் என் தாயிடம் கூறியதை பாட்டி கேட்டுவிட்டாள். இத பாரு, நம்ம பையன் பாபு, நான் தான் ஏதோ விளையாட்டா சொன்னதை நினைச்சுக்கிட்டு உங்க அம்மாவை இங்கேயே வந்து டேரா போட்டுட போறாங்க, ஜாகிரத. அன்றே எங்கள் வீட்டை விட்டு கிளம்பியவள்தான் பாட்டி. கிராமத்து வீட்டை விற்று என் பெயருக்கும் என் தாயின் பெயருக்கும் ஏதோ டெபாசிட் போட்டுவிட்டு பாக்கி பணத்துடன் அந்த ஆசிரமத்தை தஞ்சம் அடைந்தவள்தான் பாட்டி. ஒருமுறை லீவுக்கு பாட்டியை பார்க்க அந்த ஆசிரமம் போயிருந்தோம் நானும் என் தாயும். பண்ணை வீட்டில் வாழ்ந்த என் பாட்டி ஓர் ஓலை குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்தாள். கட்டிலில் படுத்து உறங்கியவள் தரையில் பாயில் படுத்தாள். மண் பாத்திரத்தில் சமைத்தாள். என் தாய் அழுதாள், நானும் தான். இத பாரு, எனக்கு என்ன வந்தது, நான் நிம்மதியா இருக்கேன். இங்க தியானம் உண்டு, ஆசிரமவாசிகள் எல்லாரும் இருக்காங்க, இங்கேயும் விழாக்கள் எல்லாம் உண்டு. இது மண் பாத்திரம் இல்ல, சொர்ண பாத்திரம். தேவைக்கு அதிகமாக வச்சிருக்கிறவன் திருடம்பாங்க. நாங்கெல்லாம் நல்லவங்க. வர வட்டியில வர மறுத்து விட்டாள். என்ன பார்க்கணும்னு உங்களுக்கு தோணினா நீங்க வந்து பாருங்க, அதுதான் சரி. மனம் சுமையாக கனக்க பாட்டியின் விருந்தோவல் பண்புகள் இதயத்தை தாக்க நாங்கள் கிளம்பினோம். அந்த ஆசிரமத்தில் கோசாலா இருந்தது. நுரை பொங்கும் பால் காலையும் மாலையும் வந்தது. பெட்டிக்கடை ஒன்று கூட பக்கத்திலேயே இருந்தது.
பொருட்கள் அதிலேயே கிடைக்கும். வேறு ஏதாவது தேவைப்பட்டால் யாராவது டவுனுக்கு போகிறவர்களிடம் சொன்னால் வாங்கி வருவார்கள். பெரியமா, நாங்க டவுனுக்கு போறேன், ஏதாச்சும் வேணுமா என்று கேட்டு வருவார்கள். சம்பிரதாயம், சடங்கு, பெரியவன் தாழ்ந்தவன் என்கிற எந்த வித்தியாசமும் அங்கு இல்லை. மரத்தடியில் இளைப்பாறலாம். பெரிய இடம், ஓடிப்பிடித்து விளையாடுவார்கள். இயற்கை சூழல், ஆரோக்கியமான காற்று. பெண்களாக இருந்தால் பாண்டி, சோழி, பல்லாங்குழி, தாயக்கட்டம். ஆண்களாக இருந்தால் கிரிக்கெட், கண்ணாமூச்சி ஆட்டம், போலீஸ் திருடன் விளையாட்டு, இப்படி ஏதாவது விளையாடுவார்கள். இவை எல்லாமே காலத்தால் அழியாத விளையாட்டுக்கள். வருடந்தோறும் லீவுக்கு இங்கு வருவது எனக்கு ரொம்பவும் பிடித்திருந்தது. டவுனின் அசுத்த சூழலை விட இந்த ஆரோக்கியமான இயற்கை சூழல் எனக்கு ரொம்பவும் பிடித்திருந்தது. அப்போதுதான் அவளை பார்த்தேன். அவள் பெயர் மேகலா. எல்லோரும் பாண்டி விளையாடி கொண்டிருக்க இவள் மட்டும் மரத்தடியில் அமர்ந்து ஏதோ படித்துக் கொண்டிருந்தாள். இவர்கள் அனைவரும் மூன்றாவது மைலில் இருக்கும் ஏதோ ஒரு கார்ப்பரேஷன் பள்ளியில் படிப்பவர்கள். நான் அவள் அருகில் அமர்ந்தேன். என் பேர் பாபு, நான் லட்சுமி பாட்டியோட பேரன். ஒரு நிமிடம் நிமிர்ந்து என்னை பார்த்தவள் மீண்டும் புத்தகத்தில் மூழ்கினாள். மீண்டும் சொன்னேன். அப்போதும் பதில் இல்லை. ஓ, காது கேட்காதா? நான் கேட்டேன். அவள் சிரித்தாள். காது கேட்கும், கால் தான் நடக்காது. நான் திடுக்கிட்டு அவள் கால்களை அப்போதுதான் பார்த்தேன். போலியோவால் பாதிக்கப்பட்ட வலது கால் சூம்பிப் போயிருந்தது. நான் விளையாட போனா எப்படி விளையாடுறது? ஏற்கனவே நொண்டி, நொண்டிய விளையாட்டுல யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சோகம் என்னை கவ்வியது. உன்னை நீயே ஏன் தாழ்த்திக்கிற? சரி, என்ன பண்ணலாம் சொல்லு? உன் பேர் என்ன? மேகலா. நான் உன்னை விளையாட்டுக்கு சேர்த்திக்கிறேன். அவள் சிரித்தாள். நீ டவுன்ல இருந்து வர, அதான் உனக்கு எதுவுமே தெரியல. இங்க ஆம்பளை பொம்பளையெல்லாம் சேர்ந்து விளையாடக்கூடாது, காது அறுந்து போகும். உலகமே ஆண் பெண் விளையாட்டில் உருவானதுதான். காதறுந்து போகுமாமே. இவள் என்ன பாவம் செய்தாள்? இவள் கால் நரம்புகள் அறுந்து கிடக்கின்றனவே. சரி, நீ என்ன புக்கு படிக்கிற? பள்ளிக்கூடத்துல பேச்சு போட்டியில முதல் பரிசு கிடைச்சது, அதுக்கு இந்த புஸ்தகத்தை கொடுத்தாங்க, அதான் படிச்சு பாக்குறேன். அந்த புத்தகத்தை வாங்கி பார்த்தேன். பாரதியின் கவிதைகள். புத்தகத்தை பிரித்தேன். குயில் பாட்டு. எனக்கு அப்போது கவிதை பற்றி எதுவும் தெரியாது. அர்த்தமே புரியல என்றாள். அடுத்த தடவை வரும்போது எங்க ஊர்ல யார்கிட்டயாவது அர்த்தம் கேட்டுட்டு வரேன் என்றேன். சரி, அப்போ இதை நீயே வச்சுக்கோ, அர்த்தம் கேட்டு சொல்லு என்று அந்த புத்தகம் என்னிடம் வந்தது. வாழ்க்கைக்கு அர்த்தம் புரியாமலே வாழ்க்கை ஓடிவிட்ட தருணங்கள். அம்மா இறந்தபோது அந்த பாவி யமன் என்ன விட்டுட்டு என் பொண்ணை பறிச்சிட்டானே என்று பாட்டி கதறினாள்.
என்னை தன்னுடன் அழைத்து போக விரும்புவதாக பாட்டி சொன்னபோது அப்பா மறுத்துவிட்டார். அந்த பட்டிக்காட்டு ஆசிரமத்துல என்ன இருக்கு? என் பையனை நான் இன்ஜினியரிங் படிக்க வைக்க போறேன். கனவுகள் மட்டுமே பலித்து விடுவதில்லை, வேதனையின்றி சாதனை இல்லை என்பார்கள். அப்பா கனவு மட்டுமே கண்டார். முயற்சி எடுக்காமலே முடங்கிப் போனார். தனிமையும் பிசினஸ் தோல்வியும் தான் என்கிற ஆணவமும் அப்பாவை புரட்டி போட பாட்டிலும் கையுமாக பைத்தியமாக அலைந்தார். நான் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் எடுத்து டிப்ளமா முடித்து ஒரு தனியார் கம்பெனியில் சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவாக உயர்ந்துள்ளேன். வருடங்கள் உருண்டோடியது. என் புத்தக அலமாரியில் பாரதியின் கவிதைகள் அப்படியே பிரிக்கப்படாமல் அர்த்தம் கேட்கப்படாமலேயே கிடந்தது. பாபு, நீ இங்க என் பக்கத்திலேயே வந்துடுப்பா, எனக்கு கடைசி காலத்துக்கு துணையா இருக்கும். நீ இங்கிருந்தபடியே வேலைக்கு போகலாம். பாட்டி எனக்கு எழுதிய கடிதங்கள் ஆரவாரமற்ற சொற்பிரயோகங்களின்றி யதார்த்தமான அழைப்பு. ஒரு தடவை பாட்டியை பார்க்க வேண்டும் என்று நினைத்து நினைத்தே நாட்கள் நகர்ந்து விட்டன. வாங்கிய முதல் சம்பளத்தை பாட்டிக்கு அனுப்ப நினைத்தேன். அப்பாவின் மரணம் என் கைகளை கட்டி போட்டது. இதோ இப்போது அதற்கொரு வாய்ப்பு. பாட்டி இறந்த செய்தி. எனக்குள்ளும் நிறைய செய்திகள். பாட்டி இருந்த அந்த ஆசிரமத்திற்கு பாட்டியின் நினைவாக ஏதாவது நான் நன்கொடை வழங்கிவிட்டு அப்படியே மேகலாவையும் பார்க்கலாம். இப்போது மேகலா பெரியவளாகி இருப்பாள். காலுக்கு வைத்தியம் பார்த்து கொண்டாளோ இல்லையோ. ஊருக்கு போகும் முன் அந்த பாரதியார் கவிதை புத்தகத்தை எடுத்தேன். அது சம்பந்தப்பட்ட சில புத்தகங்களை படித்தேன். குயில் கூவும். பாரதி ஏன் கத்தும் குயிலோசை என்று சொல்லியிருக்கிறார்? தனிமையில் துணையின்றி ஏங்கும் குயிலால் இனிமையாக கூவ முடியாது. அது துணைக்காக கத்துகிறது. அதனால்தான் பாரதி கத்தும் குயிலோசை என்று கூறினார். அழகான விளக்கம். இங்கும் ஒரு குயில் கத்துகிறது. ஆனால் எதிர்த்தரப்பில்? நான் ஆசிரமத்தை அடைந்தேன். பல வருடங்களுக்கு பிறகு வருகிறேன். எல்லாமே மாறியிருந்தன. குடிசைகள் மறைந்து ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டுகள் போடப்பட்டிருந்தன. நடுவில் ஒரு தியான மண்டபம், சுற்றிலும் தோட்டம், பூந்தோட்டம். நான் மெல்ல நடக்கிறேன். ஆசிரமத்திற்கென்றே தனி டிரான்ஸ்பார்மர் பொருத்தப்பட்டு மின்சாரம் கூட வந்துவிட்டது. நான் மெல்ல நடக்கிறேன். தான் ஒரு கூட்டுப் புழுவாக இருந்தது திடீரென்று பட்டாம்பூச்சிக்கு நினைவுக்கு வந்தது. நந்தவன பூந்தோட்டம், பூக்கள் பூத்து குலுங்கும் செடிகள், வேரிலிருந்து விலகி தரதரவென்று இழுபட்டு எங்கோ போய்விட்டது போன்ற ஓர் உணர்வு. இந்த தோட்டத்தின் வேர்களில் பூத்த மலர்கள் நந்தவனப் பூக்கள். இங்கு பூத்திருக்கும் ஒவ்வொரு மலரிலும் மேகலா சிரிக்கிறாள். ஒவ்வொரு மரத்திலும் குயில் கூவுகிறது. அதோ அதோ அந்த இடம்தான் என் பாட்டி இருந்த குடில்.
இதோ இந்த மரத்தடியில்தான் பத்து வருடங்களுக்கு முன் நான் மேகலாவுடன் பேசிக் கொண்டிருந்தேன். இது போதி மரமல்ல, காதல் மரம். எனக்குள் என்னையும் அறியாமல் காதல் விதையை ஊன்றிய மரம். இந்த இடத்தில்தான் மேகலாவின் சிநேகிதிகள் கோடு கிழித்து பாண்டியாடினார்கள். என் இதயத்துள்ளும் பல கோடுகள், கோணல் மாணலாக கிழிக்கப்பட்ட கோடுகள். நான் கதவை தட்ட கதவு திறந்தது. ஒரு பத்து வயது சிறுமி வந்தாள். யார் நீங்க? நான் அந்த சிறுமியை பார்க்கிறேன். அன்று நான் சந்தித்த அதே பழைய மேகலா, அதே அச்சு. இவள், அம்மா யாரோ வந்திருக்காங்க. உள்ளே இருந்து யாரோ வரும் ஓசை. வந்தது மேகலாதான். யார் நீ என்று ஆரம்பித்தவள், அட பாபு சாரா, வாங்க வாங்க என்றாள். பழைய மாதிரி இல்லாமல் சுமாராக நடந்தாள். பெரியம்மா இந்த இடத்த எனக்கே கொடுத்துட்டாங்க. கடைசி நேரத்துல யாருமே வரல. பெரியம்மாவுக்கு எல்லாமே நான் தான் செஞ்சேன். அங்கேயே வேலை போட்டு கொடுத்துட்டாங்க. என்னை யாருமே கல்யாணம் கட்டிக்க முன் வரல. அதனால தான் இப்படியே இருந்துட்டேன். அவள் கண்கள் குளமாயின. இந்த குழந்தை என்னோட தங்க, என்ன அம்மானு தான் கூப்பிடுவா. என்னை கட்டி கொடுக்க தெரியாம எங்க அப்பன் திணறி அதனால தானே ரெண்டாம் தாரமா ஒத்திய கட்டிக்கிட்டாரு. கடைசியில இவளையும் எங்கிட்டயே ஒப்படைச்சிட்டு அவரும் காலமாயிட்டாரு. பாபு சாருக்கு கல்யாணம்? மேகலா கேட்டாள். நான் சிரித்தேன். எப்போவோ ஆயிடுச்சு, ஆனா ஒரு பாட்டுக்கு அர்த்தம் தெரியாம தான் இத்தனை நாளாயிடுச்சு என்றவன் ஒன்றும் பிரியாமல் விழிக்கும் மேகலாவை பார்க்கிறேன். அம்மா, இது யாரு என்று குழந்தை கேட்க, அப்பா என்று கூறிய நான் அந்த சிறுமியை அள்ளி அணைக்கிறேன். எனக்கொரு தோழி கிடைத்து விட்டாள். பாட்டியின் சமாதியை நோக்கி நாங்கள் நடக்கிறோம். எங்கோ குயில் கூவுகிறது.